அன்னபூரணி சிலை புதிதாக வாங்கியுள்ளேன், பழைய சிலையை என்ன செய்வது? தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து பசுமாடு வாங்கி வரலாமா? வளர்க்க காசு இல்லாம சும்மா தரேன்னு சொல்றாங்க, இதை வாங்கி வந்தா ஏதேனும் தோஷமா? வாங்கலாமா?
இயற்கை உபாதை, நம்ம உடம்புக்குள்ள நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கிறது. ஆனா கெட்டதை நம்ம அப்பப்ப என்ன பண்ணுவோம், அப்புறப்படுத்திடுவோம். அப்போ இந்த இடத்துல கஜலட்சுமி குறியீடு. பொதுவா ராகுத்தன்மை ரொம்ப உச்சமான அதற்கு தீர்வு எடுக்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் கேட்ட கேள்வி பதில் தான். நிறைய பேர் நான் டெய்லி கேட்டுட்டே இருக்கேன், எனக்கு ஏன் பதிலே கேட்க மாட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஸ்டின் ஆன்சர் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு உடன் பிறந்தவர்கள் 2 பேர். அண்ணனுக்கு திருமணமாகி 15 வருஷங்கள் கழித்து இன்னும் குழந்தை இல்லை. எனக்கு திருமணமாகி 7 வருஷம் கழிச்சு பிரிஞ்சுட்டோம். தம்பிக்கு 38 வயதாகி திருமணமாகவில்லை. கர்மவினை இதற்கு காரணமாக இருக்குமா? கர்மா தீர வழி சொல்லுங்க குருஜி.
கர்மவினை தான் நிச்சயமா காரணமா இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் சரபேஸ்வரரை, திருபுவனத்தில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை வழிபாடு செய்ய சொல்லுங்கள். ஒரு 6 சுவாதி நட்சத்திரம் தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். அதுக்கு பிறகு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்.
அன்னபூரணி சிலை புதிதாக வாங்கியுள்ளேன், பழைய சிலையை என்ன செய்வது?
அது எப்படி பழசு இருக்கும்போது புதுசு வாங்கலாம்? அதாவது இந்த மாதிரி சிலைகளை என்ன பண்ணக்கூடாதுன்னா வீட்டில் அடுக்கி கொண்டே போகக்கூடாது. ஒன்று பழைய சிலையை கொடுத்துட்டு திரும்ப புதுசு அதற்கு இணையாக வாங்கியிருக்கலாம். ரெண்டையும் ஒன்றா வைத்து வழிபட சொல்லுங்க, வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. கோமாதா வளர்க்கிறோம், ஆனாலும் செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும்?
உடல் தூய்மை, ஆடைகளில் உயர்த்தன்மை, உணவுகளில் உயர்த்தன்மை, எண்ணங்களில் உயர்த்தன்மை, இதெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்தால் தான் செல்வ சேர்க்கை ஏற்படும். அதுக்கு நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம், அதை ஃபாலோ பண்ண சொன்னாலே போதும்.
ஓகே குருஜி. எனது வீட்டுக்காரர் அம்மா அக்கா தங்கைகளிடம் பாசமாக இருக்கிறார், என்னிடமும் பிள்ளைகளிடமும் பாசமாக இல்லை. ஏதாவது வழிபாடு இருந்தா சொல்லுங்க, கஷ்டம் ரொம்ப தாங்க முடியல.
பரணி நட்சத்திரம் வரும் பொழுது காஞ்சி காமாட்சியை தரிசனம் செய்து இதற்கு ஒரு தீர்வு கேட்டால் அவள் மூலமாக இதற்கு கிடைக்கும். குடும்பத்தில் மாற்றம் உறுதியாக நடக்கும்.
வணக்கம் குருஜி. என் தாத்தா பாட்டிக்கு, அதாவது அம்மாவினுடைய அப்பா அம்மாவிற்கு எனது மாமா படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது எங்களை கூப்பிடுவதே இல்லை. என்னுடைய தாத்தா பாட்டிக்கு நான் தனியாக வீட்டில் படையல் போடலாமா?
அது அவரவருடைய சூழல்கள் பொறுத்து செயல்படுத்திக்கிறது தான், தப்பில்லை.
தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து பசுமாடு வாங்கி வரலாமா? வளர்க்க காசு இல்லாம சும்மா தரேன்னு சொல்றாங்க. இதை வாங்கி வந்தா ஏதேனும் தோஷமா? வாங்கலாமா?
தாராளமா என்ன பண்ணணும்னா அவர்களுக்கு ஒரு குறைந்த தொகையாவது கொடுத்து வாங்கிவிட்டு வருவது நல்லது.
லக்னத்தில் சனி கேது சேர்க்கை இருந்தால் என்ன செய்ய வேண்டும்?
சந்நியாச புருஷர்கள், ஜீவ சமாதிகள் இங்கெல்லாம் சென்று வழிபாடு செய்து வந்தால் இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கடின மனநிலை கொஞ்சம் குறையும், கடன் சுமை நீங்கும்.
தலைவாசலில் கஜலட்சுமி படம் வந்து பொறிக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி நம்ம விளக்கு மாடம் அமைக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் தலைவாசலை தாண்டி தான் உள்ளேயும் வெளியேயும் வர வேண்டும். அந்த தருணத்தில் எப்படியெல்லாம் பெண்கள் இருக்க வேண்டும்னு கூறுங்கள் குருஜி.
அதாவதுமா, நம்ம உடம்புல வாய் இருக்கு, வாய் வழியா உணவு போகுது. அந்த உணவு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மலக்குடலுக்கு போகுது. வயிற்றுக்குள்ள மலக்குடல் இருக்குதேன்றதுக்காக மலக்குடலை தனியா பிடுங்கி போட்டுருவோமா? அப்போ இயற்கை உபாதை, நம்ம உடம்புக்குள்ள நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கிறது. ஆனா கெட்டதை நம்ம அப்பப்ப என்ன பண்ணுவோம்? அப்புறப்படுத்திடுவோம். அப்போ இந்த இடத்துல கஜலட்சுமி குறியீடு, தலைவாசல் குறியீடுனா இதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வராத
தனியா இருக்க வச்சாங்க.
அப்படின்னு வச்சாங்க. இப்ப இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்போ வெளியில தங்க வச்சா அது தீண்டாமை ஆயிடும். பரவாயில்ல உள்ள வாங்கன்னா அது வந்து அப்போ இந்த இடத்துல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும்னா, தெய்வ குறியீடுகள் அப்படின்னு இருக்கிறது அப்படின்னா அந்த இடத்துல பின்வாசல் வழியாகத்தான் மாதவிடாய் காலங்களில் ஒரு காலகட்டத்தில் யூஸ் பண்ணாங்க.
உள்ள வான்னு சொன்னா போகணும்.
அப்பார்ட்மெண்ட் லைஃப்ல அதெல்லாம் பண்ண முடியாது, வேற வழியும் இல்லை. அதனால எழுந்து குளிக்கும் பொழுது காலையில ரூம்லேயே தூங்குறீங்கன்னா சுத்தமாக க்ளீனாக குளிச்சுட்டு உடைகளை நல்லபடியாக மாற்றிட்டு அன்னைக்கு முடிந்தவரை அடிக்கடி தலைவாசலை தாண்டாமல் தவிர்த்துக்கிறது தான் கொஞ்சம் சரின்னு நான் சொல்லுவேன்.
பிரம்மஹத்தி தோஷத்திற்கு வழி ஏதும் இருந்தால் சொல்லுங்க ஐயா.
பிரம்மஹத்தி தோஷத்திற்கு சிறந்த வழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 பசுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்திற்கு தானம் கொடுப்பது, அல்லது யாதவ குலம்னு ஒரு குலம் இருக்கு இல்லையா, அவர்கள் தான் பசுவை வந்து தெய்வமாக மதித்து போற்றக்கூடியவர்கள். அந்த குலத்தில் உள்ள ஒரு நபருக்கு தானம் கொடுத்தால் பிரம்மஹத்தி விடுதலை.
9 பசுக்களை
9 பசுக்கள் கன்றுடன்.
கன்றோடு. என் மகன் சிறு வயதிலேயே குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டான். அதற்கு ஏதும் வழி இருந்தா சொல்லுங்க ஐயா.
பொதுவாக ராகுத்தன்மை ரொம்ப உச்சமான அதற்கு தீர்வு எடுக்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான். இது அவர்களுக்கு வந்து மருத்துவ முறை தான் அதற்கு தீர்வாக அமையும், இதற்கு வேறு எதுவும் கிடையாது. ஆனால் அந்த மருத்துவ மனையில் இந்த மது கட்டுப்பாடு படுத்தக்கூடிய நிலையத்தில் முதல் முதல்ல கொண்டு போய் சேர்க்கும் பொழுது சதய நட்சத்திரத்தில் கொண்டு போய் விட்டால் அவர் உடல் தெளிவடைய வாய்ப்பு உண்டு.
ஓகே. குடின்றது இவங்க மட்டும் இல்லை குருஜி, நிறைய பேர் நமக்கு ரிப்பீட்டடா அந்த கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கு. என் கணவர் வந்து குடிக்கு அடிமையாயிட்டாரு, என் தம்பி, அண்ணான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எல்லாருக்குமே இந்த பதில் வந்து ஒரு தீர்வா இருக்குமா?
கட்டாயமாக மதுன்னு வரும்பொழுது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுமா. இதற்கு தெய்வ வழிபாடு தீர்வாக இருக்காது. மது பழக்கத்திற்கும் தெய்வ வழிபாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
சம்பந்தமும் இல்லை. ஓகே.
முதுகு தண்டுவட பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க.
அதாவதுமா, முதுகு தண்டுவடம் என்பது சூரியனை குறிக்கும். சூரியனுடைய மறுவடிவம் நம்ம வீட்டில் எரியக்கூடிய விளக்கு. இப்போ நம்ம ஒரு எம்டியான ரூமை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அதில் டோர், ஜன்னல் எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டு ஒரு சேரில் நம்ம உட்காந்துக்கணும். அந்த வீட்டோடைய 4 மூலைகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து கேண்டில்ஸ் என்ன பண்ணிக்கணும்னா ஏற்றிக்கிட்டு நம்ம சேரை சுற்றி ஒரு 15 எண்ணிக்கையில் அந்த ரூம் முழுவதும் நம்ம என்ன பண்ணணும்னா கேண்டில்ஸ் வந்து ஏற்றி வச்சிடணும். அது ஒரு 10 to 15 minutes எரியிற கேண்டில்ஸாக இருக்கணும். அந்த வெப்பத்தில் நம்மளுடைய உடம்பு வந்து அந்த வெப்பத்தெல்லாம் என்ன பண்ணணும்னா அப்சர்வ் பண்ணணும். இப்படி அப்சர்வ் பண்ணுச்சுன்னா அந்த முதுகு தண்டுவடத்தினுடைய கால்சியத்தை அக்செப்ட் பண்ணிக்கிற, ஃபுட்டுலேருந்து அக்செப்ட் பண்ணிக்கிற கேரக்டர் கிடச்சி நம்ம பண்ணுற ட்ரீட்மெண்ட்டால் அந்த மாத்திரைகள் எல்லாம் சரியாக வேலை செய்யும். இதை வந்து மந்த்லி அஸ்வினி நட்சத்திரம் வரும் இல்லையா, அஸ்வினி மகம் மூலம், இந்த 3 ஸ்டாரில் பண்ணால் நல்ல ரிசல்ட் இருக்கும்.
ஓகே. மாசி மாதம் புது வீடு குடி போகலாமா?
மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம் கூடாது. வைகாசி தான் இதற்கு பிறகு.
தை மாசத்துக்கு அப்புறம் இதோட வைகாசி
வைகாசி தான்.
என் தம்பிக்கு திருமணம் நடக்க வழி சொல்லுங்க ஐயா. அம்மா அப்பா கிடையாது அவனுக்கு.
அவருக்கு எந்த காரணத்தினால திருமணம் தோஷமாக இருக்குன்றதை முதல்ல முடிவு பண்ணும் இல்லையா. சிலருக்கு மனப்பிரச்சனை, சிலருக்கு உடல் பிரச்சனை, சிலருக்கு பணப்பிரச்சனை. முதல்ல ஒரு தோஷம் வந்து திருமண தடை என்பது வெறுமனவே நம்ம சொல்லிட முடியாது. அது எதன் அடிப்படையால மாறுகிறது என்பதை பொறுத்து சொல்ல முடியும். அதனால இதற்கு பொதுவான தீர்வுனா நான் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை தான் சொல்லுவேன். விசாக நட்சத்திரத்தில் சென்று வந்தால் கண்டிப்பா நடக்க வாய்ப்பு உண்டு.
எங்க வீட்டின் முன்புறம் மருதாணி செடி வளர்க்கிறோம். அனைவருமே அந்த மருதாணியை கேட்கறாங்க, கொடுக்கலாமா குருஜி?
தாராளமாக கொடுக்கலாம், தப்பு இல்லை.
தையல் தொழில் சிறக்க வணங்க வேண்டிய தெய்வம் குறித்து சொல்லுங்க.
வீட்டில் தையல் தொழில் செய்ய வேண்டாம். வீட்டிற்கு வெளியில கடைகளில் நீங்கள் தாராளமாக கமர்ஷியலாக பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். தையல் தொழில் சிறக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் வழிபாடு நன்று.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.